அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பரோட்டா. மைதா மாவில் தான் நான் இப்போ பரோட்டா செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இனி இதை நம்ம சப்பாத்தி கல்லுலேயோ இல்லை மேடையிலையோ போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நம்ம இதை நல்லா அழுத்தி அழுத்தி பிசைய வேண்டியிருக்கும். அப்போ தான் நல்லா சாஃப்டான மாவு கிடைக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஜவ்வு மாதிரி வருது பாருங்கள். இனி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அடுத்து இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மேலே மாவு காயாமல் இருக்க ஆயில் ஆட் பண்ணி தடவி கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மினிமம் 1 ஹவராவது கண்டிப்பாக ஊற வைக்கணும். பாருங்கள், இப்போ ஒரு 4 மணி நேரம் ஆயிருக்கு. எவ்வளோ சாஃப்டாக மாறி இருக்குது பாருங்கள். நம்ம மாவு பிசைஞ்சு வச்சப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்க கன்சிஸ்டன்சிக்கும் வித்தியாசம் நம்மளுக்கே தெரியும். அடுத்து இதை நம்ம உருண்டைகளாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு ஒரு 7 உருண்டை கிடச்சிருக்கு. இனி இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா இதில் உருண்டைகளில் கலந்துடுற மாதிரி தடவி கொடுத்து திரும்பவும் ஒரு 1 ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். 1 ஹவர் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், மாவு நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடுச்சு. அடுத்து இதை நாம் எடுத்து பூ மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். சப்பாத்தி கல்லில் ஆயில் தடவிட்டு நம்மளோட உருண்டைகள் எடுத்து போட்டு நல்லா விரித்து எடுத்துக்கலாம். கையிலேயே நல்லா அழுத்தி கொடுத்தோன்னா விரிஞ்சு வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு கையில் அழுத்தி கொடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னா சப்பாத்தி கட்டையிலேயே திரட்டி எடுத்துக்கலாம். அடுத்து இதை நம்ம நல்லா ஒன்று சேர்த்து எடுத்தோம்னா மடிப்பு மடிப்பாக கிடைக்கும். அடுத்தது இதை நம்ம ரவுண்டாக உருட்டிக்கலாம். அப்போது கீழே அந்த கார்னர் மாவு எல்லாமே அடியில் விட்டு அழுத்தி கொடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா பூ மாதிரி கிடச்சிருக்கு. இதை நாம் திரும்பவும் பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையுமே அழுத்தி கொடுத்து பூ மாதிரி உருண்டைகளாக திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டைகளையுமே இது மாதிரி திரட்டி எடுத்துட்டேன். திரும்பவும் இந்த உருண்டைகள் மேலே ஆயில் ஆட் பண்ணி இன்னொரு 15லேருந்து 30 நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இனி நாம் இதை பரோட்டா மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊறினதுனால ஈஸியாக விரிஞ்சு வரும். அதுவும் மைதா மாவுங்கிறதுனால அதை விட நல்லா எலாஸ்டிசிட்டியோட ஈஸியாக விரித்து எடுத்துக்க முடியும். பாருங்கள், இப்போ ஒரு பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா மாவையுமே திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதை நல்லா விரித்து கொடுக்கும்போதே நம்மளுக்கு பரோட்டா மேலே எப்படி கட்டிங்ஸ் இருக்குமோ அதேமாரி ஈஸியாக கிடைக்கும். மைதா மாவில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இனி நாம் சுட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சு ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம திரட்டி வச்சுருந்த பரோட்டாவை போட்டு ரெண்டு சைடும் திருப்பி கொடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். முடிஞ்ச அளவுக்கு தீ வந்து மீடியம் டு லோலியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி மீதி எல்லா பரோட்டாக்களையும் நம்ம சுட்டு எடுத்துட்டு, சுட்டு பரோட்டா சூடு ஆடுறதுக்கு முன்னாடியே கல்லில் வச்சு தட்டினோன்னா அப்படியே பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற பரோட்டா மாதிரியே நல்லா நூல் நூலாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.